வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, செட்டிநாடு காட்டன் saree தான். இந்த saree எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க இப்ப வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க பார்க்குற இந்த saree வந்து செட்டிநாடு காட்டன் saree. இது பியூர் காட்டன் saree தான். இந்த சாரில எந்த மிக்சிங்கும் கிடையாது. இதுல ஜரி பார்டர் மட்டும் கொடுத்துருப்பாங்க. நிறைய டிசைன்ல பார்டர் இருக்கும். அதை நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய கலர், அதே மாதிரி காம்பினேஷனும் சூப்பரா கொடுத்துருப்பாங்க, பார்டர் காம்பினேஷன். இந்த saree வந்து ஹண்ட்ரட் கவுண்ட் saree. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம், அது எயிட்டி கவுண்ட் saree, இது ஹண்ட்ரட் கவுண்ட் saree. எப்பவுமே வந்து ஹண்ட்ரட் டு ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்டில் நீங்கள் போனீங்கன்னா அந்த saree வந்து சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், ரொம்ப ஸ்மூத்தாகவும் இருக்கும். அது மாதிரியான ஒரு saree தான் இது. இதில் வந்து நிறைய பார்டர் கலர் காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்டருமே டிசைன் மாற்றி மாற்றி வரும். இந்த saree வந்து ரேட் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி இருபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த saree வந்து வித்தவுட் ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும். இதுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் கிடையாது. நீங்கள் ப்ளவுஸ் வேணும்னா hundred rupees extra play pay பண்ணி அதில் கொடுத்துருக்க கலம்காரி ப்ளவுஸு நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். அது உங்கள் விருப்பம், வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. இதில் பார்த்தீங்க, இந்த சாரியோட மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா நார்மல் வாஷ் தான். இது நார்மலாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்பவும் சொல்கிற மாதிரி தான், ஸ்டார்ச் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், வேண்டாட்டா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வேலைக்கு போகிறவங்க கண்டிப்பாக ஸ்டார்ச் கட்டி போட்டால் தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க லைட்டாக ஸ்டார்ச் போட்டுக்கலாம். ரொம்ப மொட மொடன்னு போட்டிங்கன்னா அது நல்லா இருக்காது. அதனால லைட்டாக ஸ்டார்ச் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இதில் வேற நிறைய கலர் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் ஒரே கலர் மாதிரி தெரியும், பார்டர் ஒரே மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனால் உள்ள உள்ள அந்த கலர் வந்து ரொம்ப சேஞ்சஸாக இருக்கும். அந்த வீடியோவை நீங்கள் கவனிச்சு பாருங்க. ஏன்னா கருப்பு இருக்கும், டார்க் ப்ளூ இருக்கும், டார்க் ப்ரௌன் கலரும் இருக்கும். அது உங்களுக்கு எது கருப்பு, எது ப்ளூ, எது ப்ரௌன் அப்படிங்கிறது கன்ஃபியூஸ் ஆகும். அதனால கொஞ்சம் கவனிச்சு நீங்க உங்க போனை அந்த நேரத்துல மட்டும் பிரைட்டா வச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி saree இப்போ உங்களுக்கு வருது அப்படின்னா கண்டிப்பா லைட்டா ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும். நார்மலா நீங்க போட்டோல பாக்குற கலருக்கும் வீடியோல பாக்குற கலருக்கும் நேர்ல பாக்குற கலருக்கும் கொஞ்சம் கண்டிப்பா கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். எப்படி கடையில எடுக்கிறோமோ அதே மாதிரி தான். கடையில எடுத்துட்டு வந்துட்டு வீட்டுல பார்க்கும்போது அது கொஞ்சம் டல்லா தெரியும். அதே மாதிரி டிஃப்ரென்ஸ் தான் இதுல இருக்கும். மற்றபடி உங்களுக்கு இதுல எந்த ப்ராப்ளமும் வராது. Saree கரெக்டா வந்துடும். நீங்க ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா ரெண்டுல இருந்து மூணு நாள்ல saree உங்களுக்கு கைக்கு வந்து சேர்ந்துரும். Saree கைக்கு வந்து ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அது இருந்தா மட்டும்தான் ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க இப்ப நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன வீடியோ எல்லாம் போடுறேன் அப்படின்னு நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியா ஆர்டர் பண்ணிக்கலாம்.
நீங்க கொடுக்குற ஆதரவுக்கும் இனிமே கொடுக்க போற ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. உங்களோட வாழ்த்தும் கமெண்ட் தான் இனி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. அதுக்கு ரொம்ப நன்றி. இது வந்து நார்மலா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்க நார்மலா மிஷின்ல போட்டு வாஷ் பண்ணீங்கன்னாலும் சரி, கையில வாஷ் பண்ணாலும் சரி, நிழல்ல மட்டும் காய வைங்க. டைரக்டா சன்லைட்ல காய வைக்காதீங்க. எப்பவுமே டைரக்ட் சன்லைட்ல காட்டன் கிளாத் மேல படும்போது அதுல உள்ள டை கண்டிப்பா ஃபேட் ஆகி போயிரும் ஒரு நாளைக்கு. அதனால அந்த துணி வேஸ்டா போகும். அதுவே நீங்க நிழல்ல காய வச்சு எடுத்தீங்கன்னா உங்க சாரீ நீங்க வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே லுக்கில் கடைசி வரைக்கும் இருக்கும். அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப நிழல்ல காய வைங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். நிறைய பேருக்குள்ள டவுட்டு, இது டார்க் கலரா இருக்கிறதுனால கலர் போகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிறைய பேர் கேட்டதுக்கான பதில் இதுதான். இது வந்து அந்த அளவுக்கு கலர் போகாது. எப்பவுமே ஒரு காட்டன் ட்ரெஸ்ஸை ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணும்போது மட்டும் லைட்டா கலர் போகும். இந்த வீடியோவை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.